கேள்விகள்.
அண்ணா, உங்க பயணத்தை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இன்றைக்கு வந்து ஆசான்ஜி அவருடைய நிகழ்ச்சி இன்று மாலை, அதாவது மனித சமுதாயத்திற்கு சமயத்திற்கு அப்பாற்பட்டு மனித நேயத்தோடு வழிகாட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக ஆசான்ஜி அவர்கள் விளங்கி வருகிறார். அவருடைய நிகழ்ச்சி இன்றைக்கு மாலை நடைபெறுகிறது. அதில் வந்து வெளிநாட்டு தமிழர்களுக்கு விருது வழங்குகின்ற ஒரு விழாவுக்காக அழைத்திருக்கின்றாங்க. அந்த விருது விழாவில் கலந்துக்கிறது அவர்.
இந்தியாவுடைய அந்த தொழில் முதலீடுகள்லாம் மலேசியாவில் எப்படி இருக்குது சார்? அது
இந்திய தொழில் முதல் நீண்ட காலமாக மலேசியாவுக்கு இந்தியாவுக்கும் குறிப்பாக வர்த்தக தொடர்பு மிகச்சிறந்த முறையில் இருக்குது. அது குறிப்பாக செம்பெண்ணெய் எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வந்து மிகச்சிறந்த முதலீட்டு நிறுவனமாக இருக்குது. நிறைய வர்த்தகர்கள் இருவழி பயணமாக மலேசியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீண்ட கால வர்த்தக தொடர்பில் இருக்கிறது.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட இசை வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது மலேசியாவில். நல்ல க்ரௌடு, எப்படி பார்க்குறீங்க?
அவர் கலை நிகழ்ச்சி நல்லா நடந்துச்சு.
இல்லை, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 30 வருஷம் ரசிகர்கள் எனக்காக எல்லாமே கொடுத்துருக்காங்க, அதனால நான் 30 வருஷம் இனி நான் அவங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தான் நீங்கள் கட் பண்ணுறீங்க எல்லாத்தையும்.
வாழ்த்துக்கள் அவருக்கு.
Thank you.